அடைப்படுத்தவே எப்படி சார் நடமாட முடியுது இவ்வளவு இதா? முதல் அதை யோசித்து பார்த்தீங்களா? அதே ஃப்ராடு, அடைப்பும் கிடையாது உடைப்பும் கிடையாது. இப்போ நீங்கள் நல்ல ஒரு இதை கிராஸ் செக் பண்ணுங்க. இப்போ senthilbalaji எல்லாம் ஒரு மனுஷனா சார்? அதாவது ஒருத்திய அண்ணனும் தம்பியும் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஒரு தகவலை வந்து வெளியிட்டாரா இல்லையா Annamalai? ஒரே பெண்ணை அண்ணனும் தம்பி senthilbalaji அவருக்கு சகோதரர்களும் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாரா இல்லையா? ஜோசப் விஜயனுடைய நோக்கம் வந்து சீமான தூக்கி நிறுத்ததா இருக்கலாம், அவருக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறத காணிக்கிறதுக்கு ப்ரூவ் பண்ணிட்டு பின்னாடி கூட்டணி வைக்கலாம்ங்கிற மாதிரி கணக்கு கால்குலேஷன் இருக்கலாம். அதாவது கெட் அவுட் மோடினி போட்டது ரொம்ப கீழே போச்சுது. ஆனால் ஸ்டா கெட் அவுட் ஸ்டாலின் போட்டது பதினாலு லட்சத்துக்கு போயிட்டு அதுக்கு இடையில அதை எப்படியாவது வந்து காப்பாற்றணும்ல திமுகவை, அதுக்குனால இவங்க உள்ள புகுந்து, ஏன்னா நடிகர் அப்படிங்கிறனால இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பேஸ், அதே கொள்கை, முகம் வேற, லெட்டர் பேடு ஒன்னே தான் ஒன்னே தான் இருக்கும். தலைப்பு மட்டும் கிழிச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா திமுக இதுல என்னெல்லாம் வருதோ அதுதான் இவங்களுடைய இதாக வரும். அவங்க என்னெல்லாம் அறிக்கையில சொல்றாங்களோ அதுதான் வந்து விஜயினுடைய இதுலயும் இருக்கும். இவங்களுடைய அஜெண்டா, அதாவது இவங்களுடைய காப்பாற்றணும்னு சொல்லக்கூடிய திமுக அடி வாங்கும் போது விஜய்க்கு பொறுக்காது, அவ்வளவுதான் விஷயம். ஸ்டாலின் அடி வாங்கினா விஜய்க்கு விஜய்க்கு வலிக்கும்.
அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல நாங்களும் பங்கேற்க போறோம் அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல இருந்து அறிவிப்பு வந்திருக்கு சார். அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தான் சார் இது. தவெக வந்துட்டு கலந்துக்குமா திமுக அழைப்புல அப்படின்லாம் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இதுல வந்துட்டு புஷியானந்த் வந்துட்டு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு, நாங்க வந்துட்டு ப- பங்கேற்கிறோம் அப்படின்ட்டு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது முதல்ல நீங்கள் வந்து இதை கொஞ்சம் ஆழமாக கொஞ்சம் நம்ம யோசித்தோம்னா கொஞ்சம் புரோஜனமாக இருக்குங்கிறது என்னுடையது. அந்த தவக்கணி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களே, அது எதுக்கு கொண்டு வரப்பட்டது? விஜய் ஜோசப் விஜய் எதுக்கு அரசியல் களத்தில் இயக்குறாங்க, யார் இயக்குறா, எதுக்காக அவர் வந்திருக்காருங்கிறத நம்ம பார்க்கணும். அடிப்படையில் அவர் ஒரு திமுககாரர். முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது திமுக காரர் ஜோசப் விஜய் பக்கா திமுக, அந்த குடும்பமே அவங்க அப்பாவும் சரி எல்லாருமே அவங்க திமுக. அது இவரும் திமுக காரர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது கருப்பு சிகப்பு பெயிண்ட் அடித்த சைக்கிளில் போனார். ஏன்னா இவர் காருக்கு பெட்ரோல் போட காசு இல்லாமல் பிச்சை எடுத்துட்டு அலைஞ்சாரோ? ஒன்றும் இல்லைல்ல, ஒன்றும் இல்லை. குறியீடு வச்சார். குறியீடு வச்சு இந்த ஓட்டு மக்களெல்லாம் வந்து அவருடைய ரசிகர்களெல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட வச்சார். அன்றைக்கு திமுக வந்து எதிர்கட்சியாக இருந்துச்சு. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது அதுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு அரசியலை நம்ம கையில் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த அதுக்கு ஆதரவாக நம்ம பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பேசி திமுகவை ஆட்சியில் கொண்டு உட்கார வச்சாச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த உடனே இதே மாதிரி இன்னொரு வேண்டாத வேலையை பார்த்தார். ஒரு அது அவருடைய விருப்பம், பண்ணிட்டு போட்டோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பித்தலாட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்ல. என்ன வேலை பார்த்தார் அப்படின்னா, கோட்டுன்னு ஒரு படம், அந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டம் பாராளுமன்ற தேர்தலின் போது வெளிக்கு வெளியே வரல, வெளியிடலை. தேர்தலெல்லாம் முடிஞ்சு பல மாசத்துக்கு பிறகு அந்த படமே வந்து திரைக்கு வந்தது. ஆனால் தேர்தலுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அதாவது ஜப் செபஸ்டியான் சைமன் அவர்களுடைய அந்த மைக்கு சின்ன இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் வச்சிருந்தார். ஒரு போஸ்டரை வெளியிட்டு படத்தினுடைய போஸ்டர், அதுல என்ன சிம்பலை வச்சாரு, மைக்கை வச்சார். மைக்கு ஆயிரம் டிசைன்ல மைக் இருக்கு. ஆனா அந்த ஸ்பெசிபிக்கா அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக ஒதுக்கப்பட்ட மைக்கை கொண்டு வச்சார். எதுக்கு அப்படின்னா ரசிகர்கள் எல்லாம் நீங்க திமுகவுக்கு, அதாவது திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்காங்க ரசிகர்கள். அதுல இளைஞர்கள்ல அதிகமான பேர் வந்து என்ன மனநிலையில் இருக்காங்கன்னா Annamalai பக்கம் சாஞ்சிட்டு இருக்காங்க. Annamalai தனியாக ஒரு அணி அமைச்சு விட்டாரு. அப்போ இளைஞர்கள் அந்த ரசிகர்கள்ல நிறைய பேர் இந்துக்காரனா இருக்கான், பெரும்பாலும் இந்துக்காரன் தான். அதனால அவங்க அந்த ஓட்டு வந்து அப்படியே நாம் தமிழர் பக்கம் போச்சுதுன்னா Annamalai பக்கம் போடுற ஓட்டை கொஞ்சம் இந்த பக்கம் திருப்பி விடுறதுக்காக அந்த முயற்சி பண்ணார். ஓரளவுக்கு அது வேலை செய்தது செய்தது நாம் தமிழருக்கு கொஞ்சம் ஓட்டு கிடைச்சது. அதனால தான் அவருக்கு அங்கீகாரமும் கிடைச்சது. எட்டு சதவீதத்துக்கு மேலே ஓட்டு கிடைச்சதுனால அந்த இதுலன்னா அடி ஒரு நாலு சதவீதம் மூணு சதவீதத்தில் சுருண்டு இருக்க வேண்டிய நாம் தமிழர் ஓட்டு வங்கி எட்டு சதவீதத்துக்கு உயர்ந்தது. இதுக்கு அவருடைய கைங்கரியம் தான். ஆனால் ஜோசப் விஜயனுடைய நோக்கம் வந்து சீமானை தூக்கி நிறுத்ததா இருக்கலாம், அவருக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறத காணிக்கிறதுக்கு ப்ரூவ் பண்ணிட்டு பின்னாடி கூட்டணி வைக்கலாம்ங்கிற மாதிரி கணக்கு கால்குலேஷன் இருக்கலாம். அல்லது அது எது எப்படி இருந்தாலும் சரி, Annamalai பக்கம் போகக்கூடிய ஓட்டை திசை திருப்பி மடை மாற்றி விடுறதுக்காக வேண்டி அந்த வேலையை பார்த்தாங்க. இப்போ வந்து அது பிறகு இப்போ அது வந்து ஏன்னா இப்போ ஆளுங்கட்சியாக போச்சு இது திமுக. இப்போ மறுபடியும் வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால திமுக கூட்டணி பலமாக இருக்கு. அந்த கூட்டணிக்கு எதிரான ஓட்டை பிரித்து விடணும், அது ஒன்று சேரக்கூடாது. குறிப்பாக Annamalai தலைமையில் உள்ள அணிக்கு போய் சேரக்கூடாது, அதை டிவைட் பண்ணி விடணும். அதுக்கு என்ன வேலை உண்டுமோ அதை இவங்க திறமையாக செய்யக்கூடிய வேலையை அழகாக செய்துட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு சின்ன ஒரு இது குறுக்க ஒரு தகவல் சொல்கிறேன். சமீபத்தில் வந்து அந்த இந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, ஓங்கோல் இளவரசர், அவர் வந்து என்ன பண்ணார், கெட் அவுட் மோடின்னு சொன்னார். உடனே Annamalai வந்து அதுக்கு கவுண்டர் கொடுத்தார், பதில் கொடுத்தார். நீங்கள் இன்னைக்கு என்ன எவ்வளோ வேணாலும் ட்வீட் போட்டுடுங்க, ட்வீட் போட்டாங்க, போட்டு ஓட்டுனாங்க. நீங்கள் முக்கிய முக்கிய போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு கெட் அவுட் ஸ்டாலின்னு நாங்கள் போடுவோம், காலையில் ஆறு மணிக்கு போடுவோம்னு சொன்னார். அதே மாதிரி அவர் போட்டார். என்ன நடந்துச்சு? இவங்க போட்டது, அதாவது திமுகவில் உள்ள அல்ல கைகள் எல்லாம் போட்டது ஒரு ரெண்டு லட்சம் ட்வீட்டை கூட ஹேஷ்டேக்கை கூட தாண்டலை, அவ்வளோதான் போஸ்ட் அவங்களால போட முடிஞ்சுது. ஆனால் காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்த அந்த கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து நைட்டு பதினோரு மணிக்கு போகும்போது பதினாலு லட்சத்தை தாண்டி போயிட்டு. பதினாலு லட்சம் ஹேஷ்டேக் அதில் வருது அப்படின்னா அது மிகப்பெரிய எல்லாத்துக்கும் பெரிய அதிர்ச்சியாக போச்சு. என்னடா எப்படிடா இவ்வளோ வருது, அது பணம் கொடுத்து போட வச்சான், அதை அப்படி பண்ண இப்படி பண்ண, அப்புறம் கதை கட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ நீங்கள் அவ்வளோதானே ஸ்ட்ரென்த்து. முக்கியமான கேள்வி என்ன தெரியுமா, அதில் விஜய்க்கு என்ன வேலைங்க, எதுக்கு அதுக்கு இடையில வந்து குறுக்கு சால் ஓட்டிட்டு இருந்தார்? முந்தின நாள் திமுக போட்டாங்க, ரெண்டாவது நாள் பாஜக போடுறாங்க, ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள பஞ்சாயத்து அவங்க தானே பார்த்துட்டு போனோம். இடையில எதுக்கு விஜயினுடைய விஜய் வந்து தூண்டி விட்டு அவங்க தம்பிகளெல்லாம் களத்தில் இறக்கி எதுக்கு வந்து T V K for T V K for twenty T N twenty twenty six அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு அதுக்கு ஏன் வந்து அதுக்கு வந்து அதை ஏன் ஹேஷ்டேக்கை வந்து ஹைலைட் பண்ணிட்டு வந்தாங்க? ஒன்றும் இல்லை, முத நாள் போட்டது புசு புசு போச்சு, கீழே எண்ணிக்கை கம்மியாக இருந்துச்சு. அதாவது கெட் அவுட் மோடினி போட்டது ரொம்ப கீழே போச்சுது. ஆனால் ஸ்டா கெட் அவுட் ஸ்டாலின் போட்டது பதினாலு லட்சத்துக்கு போயிட்டு அதுக்கு இடையில அதை எப்படியாவது வந்து காப்பாற்றணும்ல திமுகவை. அதுக்குனால இவங்க உள்ள புகுந்து, ஏன்னா ஒரு ரசிகருங்க நடிகர் அப்படிங்கிறனால இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பேஸ் இருக்கு ட்விட்டரில், இவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அது ஏன்னா அது அடிக்க அப்பப்போ வந்து விஜய் ரசிகர் அஜித் ரசிகர்னு சண்டை போட்டுக்குவாங்க, மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஹேஷ்டேக் போட்டு ஓட்டுவாங்க. இதை மாதிரி அவங்களுக்கு ஒரு இது இருக்கு. அதை பயன்படுத்தி உடனே அப்பமும் கூட எவ்வளோ வந்துச்சு, அஞ்சு லட்சம் அளவுக்கு வந்துச்சு. முக்கி முக்கி ஒரு அஞ்சு லட்சம் அளவுக்கு வந்துச்சு. ஆனால் பாஜகவினுடைய இது வந்து எவ்வளோ வந்துச்சு, பதினாலு லட்சத்துக்கு போயிட்டு. இதை மேடையில் பேசினாரா இல்லையா விஜய்? ஜோசப் விஜய் வந்து அதுக்கு பிறகு நடந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் இதை பெருமையாக பேசினார். தம்பிகளெல்லாம் வந்து அதுக்குள்ள பண்ணாங்க. முதல்ல எப்படி ஆரம்பிச்சார் பேச்ச, ஊர்ல எவ்வளவோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ஆனா இங்க வந்து ரெண்டு பேரும் வந்து விளையாட்டுத்தனமா இந்த எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி வந்து ட்விட்டர்ல விளையாடிட்டு இருக்காங்கன்னு சொன்னார். அப்படிதானே? நீங்க எதுக்கு குறுக்க சால் ஓட்டுனீங்க? நீங்க என்ன ப்ரீகேஜி மாதிரி நீங்க ஏன் விளையாடணும் அதுக்கு உள்ளால புகுந்து? ஒன்றும் இல்லை, இவங்களுடைய அஜெண்டா, அதாவது இவங்களுடைய காப்பாற்றணும்னு சொல்லக்கூடிய திமுக அடி வாங்கும் போது விஜய்க்கு பொறுக்காது, அவ்வளோதான் விஷயம். ஸ்டாலின் அடி வாங்கினா விஜய்க்கு விஜய்க்கு வலிக்கும், வலிச்சது. அதனால தான் உடனே அடியாக களத்தில் இறங்கி காப்பாற்றக்கூடிய வேலை செய்தாங்க. செய்துட்டு அதில் ஒரு டயலாக் பேசியிருப்பார், அதாவது இவங்க அடிக்கிற மாதிரி அடிச்சிருவாங்களாம், நாம நம்புற மாதிரி நம்பணுமா? இது எதுக்கு பேசணும்? தேவையில்லாத இந்த வார்த்தையை எதுக்கு பேசணும்? திமுகவும் பாஜகவும் வந்து கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை எதுக்கு சொல்லணும்? ஒரு புண்ணாக்கம் கிடையாது. இவர் அங்கே அண்டர், இவர் வந்து பிஜே திமுகவுடைய பி டீமாக வேலை செய்துட்டு இருக்கார். அதை வந்து நீங்கள் வந்து நம்பக்கூடாது. மக்களுக்கு வந்து அதை அப்படி அதை புரிஞ்சிக்க கூடாது. புரியாத அளவுக்கு அதை கொண்டு போகணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதில் இன்னொரு காரணத்தையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இன்னொரு புரியுறதுக்கு இன்னொரு தகவலை சொல்கிறேன், ரொம்ப தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு அதாவது இந்த தேர்தல் வியூ வியூகங்களெல்லாம் வகுத்து கொடுக்கறதுக்கு நியமிக்கப்பட்ட ஆள் யாரு?
பிரசாந்த் கிஷோர்,
பிரசாந்த் கிஷோர். அவரை கூட்டிட்டு வந்த ஆள் யாரு?
ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ் அர்ஜுனா. அதுக்கு பிறகு இன்னொரு முக்கியமான ஆள் யாரு? சபரீசன். இவங்க ரெண்டு பேரும் தான் அதில் முக்கியமான ஆள். அவரை கொண்டு வந்து எல்லாம் பண்ணாங்க. அந்த பணி நிறைவு பெற்றது. அந்த ஆதவ் அர்ஜுன் இந்த தாவே தாவ இந்த தவக கட்சியில் போய் இருந்து இப்போ கடைசியாக நடந்த இந்த விஜய் முன்னிலையில் நடந்த கூட்டத்தில் என்ன வார்த்தை பேசினாரு? திமுக வந்து மோசமான ஆட்சி நடத்துது, அது ஆட்சியில் உட்கார வச்சதே நீங்கள் தானே. அந்த யாரெல்லாம் மேடையில் இருந்தாங்க? ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் வந்து பிரசாந்த் கிஷோர். இவங்க தான் வந்து அங்கே வியூகம் வகுத்து எல்லாமே இவங்க தான் செய்தாங்க. செய்து திமுகவை ஆட்சி கொண்டு வந்தாலே இவங்களுக்கு முக்கிய பங்கு உண்டு, அது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. பிரசாந்த் கிஷோர் வந்து ஜோசப் விஜய்க்காக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தேர்தல் வியூகம் வகுக்க போறாரு அப்படின்ன உடனே முதல்ல கதை பற்றி அவரை பற்றி கிண்டல் பண்ணது யாரு? உள்ளூரில் விலை போகாத மாடு அப்படின்லாம் பேசுனது யாரு? திமுக காரங்க. எதுக்கு பேசுனாங்க? இவங்க தான் அனுப்பி விட்டுருக்காங்க. விஜய்கிட்ட போய் இதெல்லாம் பண்ணி என்ன வேணாலும் பண்ணி திமுக பழையபடி ஆட்சிக்கு வரணும், அதுக்கு திமுகக்கு எதிரான ஓட்டை பிரித்து கொண்டு போகணும், அதற்காக விஜய்க்கு கூட இருந்து என்ன வேணாலும் பண்ணுன்னு சொல்லி விட்டுருக்காங்க. இப்போ அவர் அந்த அந்த கூட சேர்ந்து அங்கே இருந்து திமுகவுக்கு எதிராக தானே பேசி ஆகணும். அதை அழகாக அவர் அங்கே இருந்து சொல்லிட்டு ஜோசப் விஜய்க்கு பதினெட்டு சதவீதம் ஓட்டு எங்கேருந்து வந்துச்சு? அது அமெரிக்காவில இருந்து வந்துச்சா, இல்லை ஆந்திராவில இருந்து வந்துச்சா, கர்நாடகத்திலிருந்து எங்கேருந்து வந்துச்சு? அது எப்படி அது பதினெட்டு சதவீதம் ஏதாவது எலெக்ஷன் நின்று ப்ரூவ் பண்ணிட்டாங்களா? ஒன்றுமே கிடையாது. பதினெட்டு பதினெட்டு சதவீதம் ஓட்டு அவருக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒரு இதை ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிற வேலை. இப்போ என்ன நான் சொல்றேன்னா, இந்த ஆதவ் அர்ஜுனா, ஜோசப் விஜய், அப்புறம் வந்து பிரசாந்த் கிஷோர், இவங்க எல்லாருமே ஏற்கனவே ஒரே இடத்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஓனர் வந்து ஸ்டாலின் காரு தான். ஸ்டாலின் வந்து ஓனராக இருக்காரு. அவரு கொடுத்த அசைன்மெண்ட்டை இவங்க செய்கிறாங்க. அதுக்கு இப்போ வந்து ஜோசப் விஜய் தலைமையில் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு விட்டுருக்காங்க. இந்த மக்களை நம்ப வைக்கிறாங்க வைக்கிற மாதிரி சில சில நடவடிக்கைகளை செய்கிறாங்க. அதனுடைய அடுத்த கட்டம் தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து கலந்து கூடியது. ஜோசப் விஜய் என்ன கட்சி? இந்த முத ஜோசப் விஜய் எங்கே படித்தார்? இருமொழி கொள்கையில் படித்தாரா? படிக்கலை. சரி, ஓகே. அப்போ நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் விஜய் வித்யாசிரமம் எதோ எதோ ஏதோ இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குனாங்க. பார்த்தா அங்கே தமிழ்நாட்டில் மேற்கு மண்டலத்தில் கூட அது இருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழகம் முழுக்க பல்வேறு இடத்துல இந்த ஸ்கூல் இருக்குன்னு இப்போ தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பள்ளிக்கூடத்துல எல்லாம் என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்க? ஹிந்தியிலேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் தான் சொல்லிக் கொடுக்குறீங்க. உங்கள் பையன் எங்கே படித்தார்? தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்தில் படித்தார். வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்காரு. அதுக்கு மேற்படிப்பு வெளிநாட்டில். இதெல்லாம் படிச்சு விட்டு நீங்கள் தமிழகத்தில் வந்து நீங்கள் முதலமைச்சராக வரணும்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த ஒரு கோமாளிகளெல்லாம் சேர்ந்து ஒரு வீடு கட்டுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிடுங்க. இதை தான் வந்து என்ன செய்கிறாங்கன்னா தொகுதி மறுசீரமைப்புன்னு ஒரு கேலி கூத்தான ஒரு ட்ராமா ஒன்று பண்ணுவார் அவர். உடனே இவர் வந்து நாங்களும் போய் கலந்துக்கிட்டோம் அப்படி கணக்கில் காணிச்சுக்குவாங்க. காணிச்சுக்கிட்டு தமிழர்கள் தமிழர்களை வஞ்சிக்க, ஏன்னா இவர் வந்து நீங்கள் நல்லா பாருங்கள், ஈவேரா யார் அவங்களுடைய தான், அதை தான் இவரும் வச்சுருக்காரு. இவ இவருடைய சித்தாந்தங்கள் கொள்கைகள் இதை தான் இவரும் வச்சுக்கிட்டாரு. அவருடைய ஈவேர இதில் அந்த கடவுள் மறுப்பை மட்டும் நாங்கள் வந்து ஏற்றுக்கலை, மற்றதெல்லாம் ஏற்றுக்கணும். மற்றன்னா உனக்கு இது இது காம உணர்வு வந்துச்சுன்னா அம்மா கூட போய் படி, தங்கச்சி கூட படிக்கணும்னு சொல்லலாம், ஏற்றுக்கிட்டாங்க. அதானே ஒழுக்க கேடானது. அப்புறம் வந்து மிச்ச மீதி எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, அப்படி தானே? சரி, அது அதே அதுதான் இது. அதே மாதிரி த திமுக என்ன சொல்லுது மத்திய அரசை? கருணாநிதி காலத்தில் கூட சொல்லலை. கருணாநிதி காலத்தில் கருணாநிதியுடைய மகனாக இப்போ இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் கூட வந்து என்ன சொன்னார்? மத்திய அரசுன்னு தான் சொன்னார். அதே வாயில இப்போ ஏன் வந்து மத்திய அரசு நுழைய மாட்டேங்குது, ஒன்றிய அரசுன்னு நுழையுது? சரி, அதை அவங்க பாடு விட்டு தள்ளுங்க. விஜய்க்கு என்ன வந்து போச்சு? இவர் ஏன் ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு? அவங்களுடைய அதே பிரிவினைவாத சித்தாந்தம் தான் இவங்களுக்கும். அதே கொள்கை, முகம் வேற, லெட்டர் பேடு ஒன்றே தான் ஒன்றே தான் இருக்கும். தலைமை மட்டும் கிழிச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா திமுக இதில் என்னெல்லாம் வருதோ அதுதான் இவங்களுடைய தான் வரும். அவங்க என்னெல்லாம் அறிக்கையில் சொல்கிறாங்களோ அதுதான் வந்து விஜயினுடைய இதுலேயும் இருக்கும். அவ்வளோதான். அதனால் வந்து அவங்க எல்லாம் ஒரே இதில் இருக்கிறதுனால அவங்க அதில் கலந்துக்கிறாங்க. தாராளமாக கலந்துட்டு போட்டோம். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. தேசத்துக்கு நல்லது செய்கிறது எந்த கூட்டம், தேச துரோக கும்பல் எது அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோதான்.
நடக்க இருக்கக்கூடிய இஃப்தார் நோம்புலையும் வந்துட்டு நான் பங்கேற்க போறேன் அப்படின்னு சொல்லி விஜய் தரப்புல இருந்து தகவல் வெளியில வந்திருக்கு சார். அது இவரும் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரை குறி வச்சு தான் அரசியல் நகர்வு நகர்த்திட்டு வந்துட்டு இருக்காரா சார்?
அதாவது இவங்க எல்லாருமே இந்து விரோதிகள் சார். கரெக்டாக நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். இவன் எங்கேயாவது கூழ் குடிக்க போனாரா ஏதாவது கோயிலுக்கு? நான் என்ன சொல்கிறேன்னா, கிறிஸ்தவனாவே நீ இருன்னு தான் நான் சொல்கிறேன். ஜோசப் விஜய் அவர்கள் கிறிஸ்தவர். நீ கிறிஸ்தவனாகவே நீங்கள் வாழ் வாழ்றீங்க. அது ஒரு அதில் நீங்கள் உண்மையாக இருங்க, அவ்வளோதான். அதுக்காக வேண்டி வந்து நீங்கள் வந்து கிற இந்து பண்டிகையை வாழ்த்து சொல்லுங்கள், கிறிஸ்தவ பண்டிகையும் வாழ்த்து சொல்லுங்கள், முஸ்லீம் பண்டிகையும் வாழ்த்து சொல்லுங்கள். அதோட நீங்கள் உங்களுடைய விட்டுருக்கலாம். இல்லை நீங்கள் போய் கிரிக்க கிறிஸ்துமஸுக்கு கேக் வெட்டி தான் திங்க போறீமா, போய் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ரம்ஜான் நோன்பு, ரஜ ரம்ஜான் அவர் தான் அவங்க கட்சியிலேருந்து தான் நடத்துகிறாங்க. அதை எங்கள் ஒய்எம்சி மைதானத்தில் வச்சுருக்காங்க, ஏழாம் தேதி ஏதோ வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து அதை அவங்க கட்சி சார்பிலே நடத்துகிறாங்க. அதில் நோன்பு திறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்தார் நோன்பு திறப்புன்னு சொல்லி, இப்தார்னு சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட தமிழ் அப்படி தானே, இது எல்லாம் தமிழ் எல்லாம் உபதேசம் மட்டும்தான். அதை அதை போகிறாங்க. அங்கே போய் இவங்க வந்து இவங்க தான் நடத்துகிறாங்க. அதை நான் என்ன சொல்கிறேன்னா, அது நடத்துறது கூட நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் இதே இது இந்து பண்டிகையில் நீங்கள் கலந்துக்குவீங்களா? அதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் இந்து பண்டிகையிலையும் இதையுமே கலந்துக்கிட்டீங்கன்னா, கிறிஸ்மஸு கேக் வெட்டுங்க ரைட்டு, வெட்டுறீங்க ரைட்டு. அதே மாதிரி நீங்கள் வந்து முஸ்லீம் பண்டிகை இந்த ரம்ஜானுக்கு வந்து நீங்கள் நோன்பு திறப்பெல்லாம் நடத்துறீங்க ரைட்டு, நடத்துங்க. அதே மாதிரி இந்து பண்டிகைக்கும் நீங்கள் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டீங்கன்னா இருக்கலாம். ஆனால் கலந்துக்க மாட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் செய்யவே மாட்டார். அதெல்லாம் வந்து விஜய் ஜோசப் எப்படி செய்வார்? செய்யவே மாட்டார். அதனால் இவங்க வந்து என்னென்னா, அந்த திமுகவினுடைய அதே பா ஃபார்முலா அப்படியே டிட்டோ. அதாவது இந்து விரோத திமுக, அவ்வளோதான். இந்துக்களுடைய பண்டிகைக்கு மட்டும் இது பண்ணுவோம், இந்து கோயில் வழிபாட்டை மட்டும் கிண்டல் பண்ணுவோம், கேலி பண்ணுவோம், இந்து கோவில்களில் உள்ள வருமானத்தை அந்த உண்டியல் கலெக்ஷன் மட்டும் கரெக்டாக வசூல் பண்ணி அள்ளி கொள்ளையடிச்சிட்டு போவோம். அதை தான் செய்துட்டு இருக்காங்க. அதே ப அதே ஃபார்முலா அதை பின்தொடர்ந்து தான் இவரும் வர்றாரு. ஆனால் இந்துக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்துக்களை இனிமேலும் ம மடை மடையலாம் ஒன்றும் நினைக்க முடியாது. புரிதல் இப்போ அதிகம். Annamalai வரவுக்கு பிறகு தமிழகத்தில் உள்ள இந்துக்களினுடைய எழுச்சி வந்து அதிகமாகிருக்கு, ஒற்றுமை வந்து கூடியிருக்கு, இந்து ஓட்டு போலரைசேஷன் அதிகமாகிட்டே இருக்குது. அதில் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்களை கண்டிப்பாக கொல்லி வைப்பாங்க. அதில் கண்டிப்பாக வந்து விஜயனுடைய இதனால எந்த இந்துக்களுக்கும் வந்து நல்லது எந்த காலத்துலையும் நடக்காது சார். இவங்களும் அதே ஃபார்முலாவில் வராங்க, அவ்வளோதான். அதை தான் செய்கிறாரு. மற்றபடி வந்து இவங்க வந்து முஸ்லீம்களுக்கு நல்லது செய்வாங்கலாம் கிடையவே கிடையாது. ஸ்டாலின் என்னென்ன நல்லது பண்ணி விட்டாரு? முதல் ஏன் சார் நல்லது பண்ணணும்? நாட்டை நீங்கள் நல்ல தமிழகத்தை நீங்கள் நல்ல மது இல்லாத போதைப் பொருள் இல்லாத ஒரு மாநிலமாக வளர்ச்சியை நோக்கி ஒரு மாநிலமாக மாற்றிட்டீங்கன்னா எல்லாரும் தான் நல்லா வாழ்ந்துட்டு போவாங்களே. எல்லாரும் அவங்கவுங்க தொழில் செய்கிறதுக்கு நல்லா இருந்தால் போதும். பள்ளிக்கூடத்துக்கு காலேஜ் போயிட்டு போயிட்டு வரக்கூடிய பெண் குழந்தைகள் நல்லா ஒரு வீட்டுக்கு வந்து இந்த அதாவது பயம் இல்லாமல் வீட்டுக்கு வந்தாலே போதும். அதுக்கூடிய சூழ்நிலை நீங்கள் வைக்க மாட்டேங்கிறீங்களே. எல்லாத்தையும் நாசம் பண்ணி கிறிஸ்தவங்களுக்கு கொஞ்சம் முஸ்லீம்களுக்கு கொண்டு கொஞ்சம் இந்துக்காரனுடைய வரி பணத்தில் வாங்கி கொடுத்த உடனே அதை விட அவங்க வாழ்ந்து போயிடுவாங்களா? இதை வந்து அவங்களும் உணரக்கூடிய காலம் பக்கத்தில் வருதுன்னு நினைக்கிறேன். உணர்ந்தால் அவங்களுக்கு நல்லது, இல்லை அவங்களுடைய தந்ததி சேர்ந்தான நாசமாக போகும்.
Annamalai வந்துட்டு இங்க திராவிட மண்ணுல காலனியை அணிய முடியாது அப்படின்னு சொல்லி senthilbalaji அவர்கள் மீண்டும் வந்துட்டு சீண்டிட்டு வந்துட்டு இருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
senthilbalaji எல்லாம் ஒரு மனுஷனா சார்? அதாவது ஒருத்திய அண்ணனும் தம்பியும் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஒரு தகவலை வந்து வெளியிட்டாரா இல்லையா Annamalai? ஒரே பெண்ணை அண்ணனும் தம்பி senthilbalaji அவருக்கு சகோதரர்களும் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாரா இல்லையா? செந்தில் பாலாஜிக்கு மூணு இடத்துல அடைப்பு எடுத்தாங்களா இல்லையா? அடைப்பு எடுத்தவ எப்படி சார் நடமாட முடியுது இவ்வளவு இதா? முதல் அதை யோசித்து பார்த்தீங்களா? அதே ஃப்ராடு, அடைப்பும் கிடையாது உடைப்பும் கிடையாது. இப்போ நீங்கள் நல்ல ஒரு இதை கிராஸ் செக் பண்ணுங்க. இப்போ கிராஸ் செக் பண்ணி மட்டும் நீங்கள் பாருங்க எவ்வளோ பெரிய மோசடி பண்ணாங்க தெரியுமா? இவருக்கு வந்து மத்திய அரசு என்னுடைய ஆஸ்பத்திரிங்கிற பேரில் தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து மாநில அரசு ஆஸ்பத்திரி எதுவுமே தரமாக த த நல்ல தரமான ஆஸ்பத்திரி இல்லையா? இவருக்கு வந்து நெஞ்சு வலி வந்துச்சா உடனே வந்து கே கே நகரில் உள்ள இ இஎஸ்ஐ ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அட்மிட் அட்மிட் பண்ணாங்களா? அங்கே துர்கா ஸ்டாலினுடைய துர்காவுடைய சகோதரர் அங்கே ஹெட்டா அந்த மருத்துவமனைக்கு தலைவர் தலைவராக அவர் இருந்தார். உடனே இவருக்கு மூணு இடத்துல அடைப்பு இருந்துச்சு, உடனே சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த ஆளை செக் பண்ணுங்க, அடைப்பும் கிடையாது உடைப்பும் கிடையாது, நாலு மிதி மிதிக்க எல்லாம் சரியாயிரும். இதான் உண்மையான விஷயம். இன்னைக்கு அவருக்கு நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் கத்தி தொங்கிட்டு இருக்கு. இப்போ அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணல, இல்லை உன்னுடைய ஜாமீனை கேன்சல் பண்ணவான்னு சொல்லிட்டு ஏற்கனவே கேள்வி கேட்டதுக்கு இன்னைக்கு தான் பதில் எடுத்து வந்திருக்கு. நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் என்ன நடக்குன்னு தெரியல, வரப்போகுது. இந்த லட்சணத்தில் யோக்கியனா இருந்தால் பரவாயில்ல, நீயே ஒரு அயோக்கியன். வேலை வாய்ப்பு வே அப்போ பாவப்பட்ட ஏழை வேலைப்பாழைகள் வந்து எனக்கு வந்து பஸ்ஸில் டிரைவரு கண்டக்டரு அப்புறம் வந்து மெக்கானிக் வேலைக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் அடித்து மாற்றின ஆள் பேசுறதுக்கு ஏதாவது அருகதை இருக்கா, தகுதி இருக்கா? Annamalai யை பற்றி பேச முடியுமா? பேசலாமா நீங்கள் எல்லாம்? ஒரு Annamalai கால் செருப்பில் உள்ள தூசுக்கு சமானதானம் கிடையாது. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் யார் சார்? இவங்கெல்லாம் அஞ்சு கட்டி அம்மாவாசை சார் இருந்தாலே Annamalai அப்படியா? அது சொக்க தங்கம் சார், அவர் சிங்கம் Annamalai சார். இதெல்லாம் வந்து பன்னிக்குட்டிகள் இதெல்லாம். அதனால் இது பேசுக தகுதி கிடையாது. என்ன அப்படின்னா Annamalai யை பற்றி பேசினனால தான் செய்தி வெளியே வந்துச்சு. இதை நீங்கள் வேற யாரை பற்றி பேசினாலும் செய்தி வராது. தமிழ்நாட்டில் Annamalai யை சுற்றி தான் சார் அரசியலே. பேசு படு பொருள் Annamalai தான். அதனால் Annamalai யை பற்றி ஏதாவது ஒன்று பேசுனா அது வந்து அன்னைக்கு வந்து அந்த செய்தி வரும், அந்த வீடியோ வந்து நாலு சமூக வலைத்தளங்களில் வைரலாகும், நாலு சேனல் சேனல்களில் போடுவாங்கங்கிறது. அதனால ஆளாளுக்கு பேசணும்னு நினச்சி பேசுகிறாங்க, பேசிட்டு போட்டு விடுங்க.